இந்த நூற்றி பத்து நிதியில் அறிவிக்கப்பட்ட பத்து ஆண்டுகளுக்கும் கிடப்பில் கிடந்த கண்ணுடையம்பட்டி, சமுத்திரம், பெ- பெரியப்பட்டி பாலம், இந்த மாதிரி பாலத்தெல்லாம் அமைச்சு கொடுத்தது நான் தமிழக முதலமைச்சர் பண்ணி கொடுத்துருக்கார். இந்த ரயில்வே மேலம் இது இது ரயில்வே ப- நிலையத்தை த- மோடி அவர்கள் அறிவித்திருக்கார். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதில் நாங்கள் மாற்று கருத்து எங்களுக்கு இல்லை. ஆனால் மக்களுக்கு சேர வேண்டிய நிதிகளை தாராளமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மக்களுக்கு சேர வேண்டிய ஜிஎஸ்டி பணமாக இருக்கட்டும், கல்வித்தொகையாக இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கி கொடுங்க. நாங்கள் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நன்றி மேல் நன்றி, நன்றி, நன்றின்னு சொல்லிட்டு இருக்கோம். நன்றி சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் தயக்கமில்லை. தமிழர்கள் நன்றி உணர்வோடு நன்றியோடு இருப்பதில் தமிழர்களை தவிர வேற யாரும் இருந்துட முடியாது. ஆகையால் நாங்கள் தமிழருங்கிற முறையில் பேசிட்டு இருக்கிறோம். இன்னும் தமிழருக்கு தர வேண்டியதெல்லாம் நீங்கள் போய் வீரத்தோடு பேசுகிற அண்ணன் செ- செயல் வீரர்ல நீங்களாம் வந்து இதெல்லாம் தமிழ் அரசுக்கு கொடுக்குறதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லுங்க. நீங்களும் தானே போட்டி போட போறீங்க. நீங்களும் தமிழ்நாட்டில் தேர்தல் நிற்க தானே போறீங்க. கேளுங்க, கேட்டு நிதியை வாங்கி கொடுங்க. கல்விக்கு வேண்டிய நிதியை வாங்கி கொடுங்க. மக்களுக்கு இந்த நூறு நாள் தேர்தல் திட்டத்துக்கு இந்த நீர் வச்சுக்க நிதியெல்லாம் வாங்கி கொடுங்க. இன்னும் நூறு ஆண்டு காலம் நாங்கள் நன்றி சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து சொல்றீங்க, வருத்தப்படாதீங்க. நாங்கள் செஞ்ச திட்டத்தையும் இங்கே சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறோம். பேருந்து நிலையத்தை கட்டி கொடுத்துருக்குறோம் ஸ்ரீரங்கத்தில். இது மாதிரி பல திட்டங்களை அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.